வாங்க. வணக்கம் அண்ணா. வந்துட்டேன் சிஸ்டர். வணக்கம். லைக் போட்டாச்சு. ஓகே அண்ணா, thank you. வருக வணக்கம். நலமா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். ஓ, டிவி வேற ஓடுது, பயமாக இருக்குது. கஷ்டப்பட்டு 2 மணி நேரம் அழுகுறேன் தம்பி பையன் வேற. வணக்கம் அண்ணா, வருக வணக்கம். எப்படி இருக்கீங்கண்ணா? நான் பேசுறது கேட்குதா சுத்துதா? ஏன் பிள்ளை அழுகுற? ஆஹா, அழு அழுன்னு அழுகுறான் சின்ன பையன். என்ன விழுந்துட்டானா? இவன் அழுதான்னா தேம்பி தேம்பி அழுவான். அழுத உடனே தேம்பிடுறான். என்னன்னு பாருங்கப்பா. அண்ணா நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு ஸ்கூல் போனீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அண்ணி நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கிறேன். நான் இங்கே காரைக்குடிக்கு வந்திருக்கேன்னா எங்கள் அண்ணா வீட்டுக்கு. நான் பிறந்த ஊருக்கு, பிறந்து வளர்ந்த ஊருக்கு. குழந்தைங்கள பார்த்துட்டு போகலாம் அண்ணன் வீட்டுக்கு, அண்ணன் பேரன் பசங்களெல்லாம். நாளைக்கு புதுக்கோட்டைக்கு போயிட்டு சரோஜினி அக்காவை பார்த்துட்டு அப்படியே நேராக சிதம்பரத்துக்கு கிளம்பிடுவோம். ட்ரெயினில் போனீங்களா? கோயம்புத்தூர் போகிறீங்களா? இல்லை இல்லை, சிதம்பரத்துலேருந்து திருச்சி வந்து திருச்சியிலேருந்து காரைக்குடி வந்தேன். ரொம்ப லாங்கில் இருக்கனால பஸ்ஸுலேயே போகிறதில்ல. ஒரு நிமிஷம் இருங்க, டிவியை வால்யூம் சவுண்டு கம்மியாக வச்சுருக்கேன். டிவி வால்யூமை குறைச்சி வைக்க வைக்க சொல்லிட்டு வந்தேன், அவன் குறைக்க மாட்டேங்கிறேன். ட்ரெயினில் போனீங்களா? அதே மெசேஜ் தான் வந்திருக்கு, அது வேறு ஒன்றும் இல்லை. வேணும்னே பண்ணுறான் அந்த பையன். டியூப்லைட் வெளிச்சம் தெரியுது இந்த இடத்துல. லைவில் வேறு யார் இருக்கா? லைவ் சுற்றுதா? மெசேஜ் பண்ண முடியலையா? வேணும்னே பண்ணுறானுங்கப்பா.
வீட்டுக்குள்ளே வெளியில் போகாதே, இருட்டாக போச்சுன்னு பயமுறுத்தினா அப்படி டிவியில் வேல்யூமாக போட்டு வச்சிருக்கேன். என்னென்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. லைவ் கட் பண்ணிட்டு கூட புதுசாக போடலாமா? பயமாக இருக்கு. ஏன் சீதா இன்னும் வரல வேலை விட்டு? வாங்க மகேஷு. ஹாய் ராஜ்மா, இரவு வணக்கம். லைவில் இருக்கும் அனைவருக்கும் இரவு வணக்கம். பாடி தங்கம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் ஊருக்கு வந்திருக்கேன்டா, அதனால தான் லைவுக்கு வர முடியல. குட்டி பிள்ளைங்களா இருக்கா, ரெண்டு பிள்ளைங்க. அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு செல்லை சார்ஜில் போட்டு படுத்துட்டேன். இப்போ தான் லைவ் போடுறேன். நீ லைவ் போட்டியா? ஆனால் என்னோடய லைவில் உன்னோட கமெண்ட்ஸ் தெரியுது. ஆனால் உன்னோட லைவுக்கு வந்தாலும் கமெண்ட்ஸ் தெரியல, அடுத்தவங்க லைவுக்கு வந்தாலும் என்னோடய கமெண்ட்ஸ் உனக்கு தெரியலை. அப்படின்னா என்ன பிரச்சனையாக இருக்கும்? இன்றைக்கி கண்டிப்பாக காப்பிரைட்டு தான் போல இருக்குது. மிக்சி வேறு போட்டுட்டாங்க. பாப்பா வந்து ஹாஸ்டலில் விட்டு வந்தேன் 2 நாள். Exam time.